வன்முறையை நோக்கி தள்ளி விடுறான். எவ்வளவு தந்திரமா தள்ளி விடுறான் பாருங்க. அப்ப இந்த வன்முறையாவது நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இலங்கை இந்த நேபாளம் சொல்றான் இவன் சொகுசா வாழ்றான். அந்த ரெண்டு நாடுமே, அந்த ரெண்டு நாடு மட்டும் கிடையாது, இப்படியான புரட்சின்னு சொல்லிட்டு வன்முறையா மாறி வன்முறை களமாக மாறி முடிஞ்ச எந்த ஒரு நாடும் எனக்கு தெரிஞ்சு அடுத்த 5-6 வருஷத்துக்கு நாசமா சர்வநாசமா போகுமே ஒழிய எதுவும் நல்லது நடக்குது. திமுகவுக்கு எதிராக ஒரு புரட்சி வேணும்னா அது தேர்தல் மூலமாக தான் நடத்தப்படும். வன்முறை மூலமாக எந்த இடத்துல எதையுமே சாதிக்க முடியாது. அப்படி சாதிக்க முயற்சி பண்ண எந்த ஒரு சமூகம் அதனாலேயே அழிஞ்சிச்சு. இதுதான் 20ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட உண்மை. மற்றதெல்லாம் புரட்சிகரம் வசனம் பேசலாம், ஏ எங்க தலைவன் அதை தூக்குறேன், எங்க தலைவன் இதை தூக்கி சுட்டேன், இந்த பசங்கெல்லாம் பேசலாம். ஆனா அந்த இடத்துல யாருக்காக நீ போராடினியோ அந்த மக்களே அழிச்சிருக்கோ அந்த இடத்துல நடந்த வன்முறை. இது இலங்கை சொல்றாங்க 2022 நினைக்கிறேன். 2022 இலங்கையில நடந்த விஷயத்துக்கு தான் இவன் பேசுறான். 2022 இலங்கையில நடந்தது, அதுக்கு அடுத்து பைனான்சியல் கிரைசிஸ்.